Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். சுய உதவிக்குழுவில் பொறுப்பாளர்களை மாற்றுறதுக்கு எப்படி தீர்மானம் எழுதணும்னு கேட்டிருந்தீங்க. அதை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொறுப்பாளர்கள் இப்போ எப்படி நம்ம மாற்றணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி. இப்போ இத்தனை வருஷமாகவே கோமதி லட்சுமிங்கிறவங்க தான் இதில் செயல்பட்டுட்டு இருந்தாங்க. இவங்கனால இப்போ வங்கிக்கு போக முடியறதில்ல அப்படிங்கிற காரணத்தினால இவங்கள நாங்கள் மாற்றுறதுக்கான தீர்மானத்தை இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி டேட்டு எல்லாம் போட்டுக்கிட்டோம், எவ்வளோ தொகைன்னு போட்டுக்கிட்டோம். பாருங்க, பூமாலை மகளிர் குழு கூட்டம் இன்று மாலை 6 மணிக்கு நடைபெற்றது. இறைவணக்கம் பாடப்பட்டு உறுதிமொழி வாசித்து கூட்டம் துவங்கியது. அடுத்தது கூட்டப்பொருள், ஊக்குனர் பிரதிநிதி மாற்றுவது தொடர்பாக அப்படின்னு பொருள் போட்டுக்கிறோம். தீர்மானத்தில் ஆர் கோமதி எஸ் லட்சுமி என்ற உறுப்பினர் ஊக்குனர் பிரதிநிதியாக இத்தனை வருடங்கள் செயல்பட்டார்கள். தற்சமயம் அவர்களால் மீட்டிங் போவதற்கும் வங்கி செல்வதற்கும் குழுவின் பொறுப்பாளர்களாக செயல்பட முடியாததால் இவர்களுக்கு பதிலாக திருமதி சி மகேஸ்வரி, பி சுதா, அவங்க வீட்டுக்காரர் பேர் போட்டுக்கணும். இவர்களை நியமிக்க அனைவராலும் ஒருமனதுடன் தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு தீர்மானம் எழுதிக்கணும். கீழே புதிய பொறுப்பாளர்கள் மாற்றம் அப்படின்னு நம்ம போட்டுக்கணும். கீழே ஃபஸ்ட்டு யார்? மகேஸ்வரி, அடுத்து சுதா அப்படிங்கிறவங்க போட்டு நம்ம ஊக்குனர் பிரதிநிதின்னு போட்டுக்கணும். இவர்களை நியமிக்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். இப்படி தான் நம்ம தீர்மானம் எழுதணும். S Maheswari, wife of Senthil. இந்த மாதிரி தான் நம்ம எழுதி கொண்டு போய் பேங்க்கில் இது ஒரு ஜெராக்ஸ் எடுத்து எல்லாருக்கிட்டையும் நம்ம கையெழுத்து வாங்கிக்கணும். வாங்கி கொண்டு நம்ம கொடுத்து அந்த பொறுப்பாளர்களை நம்ம மாற்றிக்கலாம்.
இது போல் சுய உதவிக்குழு சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.